திருவாரூர் கோவிலுக்கு இப்படி ஒரு சிறப்பா? சைவ சமயத்தின் பெரிய கோயில் என்றழைக்கப்படும் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவாரூர் தியாகராஜர் கோவில் ஆகும். இக்கோவில் பஞ்சபூத தலங்களுள் பூமித் தலமாகும். இத்தலத்தின் மூலவர் வால்மீகேஸ்வரர் என்றும் உற்சவர் தியாகராஜர் என்றும் வழிபடப்படுகிறார். திருவாரூரில் நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டிலிருந்து இறைவனை வழிபடுவதால் நவக்கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் இங்கு செல்லாது எனவும் சர்வ தோஷ பரிகாரத் தலமாகவும் இக்கோவில் கருதப்படுகிறது. இக்கோவில் பற்றி மிகவும் சுவாரஸ்யமான வரலாறு ஒன்று உள்ளது. அது என்னவென்றால், தேவலோகத்தை அசுரர்கள் கொடுமை புரியத் தொடங்கிய போது இந்திரனின் கலக்கத்தை போக்க வேண்டி தன் மார்பில் வைத்து வழிபட்டுக் கொண்டிருந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை இந்திரனுக்கு திருமால் வழங்கினார். பின்னாளில் மீண்டும் ஒரு அசுரன் இந்திரலோகத்தை வெற்றி கொள்ள இந்த முறை திருவாரூரில் ஆட்சி புரிந்த சோழ மன்னனும் இந்திரனுக்கு நண்பனுமான முசுகுந்தனை நாடினான். முசுகுந்த மன்னன் முன் ஜென்மத்தில் குரங்காய் இருந்தான். அவன் சிவபார்வதி மீது வில்வ இலைகளையும் காய்களையும் பீத்து எறிந்து கொண்டிருந்தான். வில்வ இலைகளால் பூஜை செய்த புண்ணியத்தால் அவன் இந்த ஜென்மத்தில் முசுகுந்தனாய் பிறந்தான். இந்திரனின் எண்ணப்படியே போரில் முசுகுந்தன் அசுரனை வெற்றி கொண்டான். தேவேந்திரன் முசுகுந்தன் விடை பெறும்போது என்ன வேண்டும் என்று அன்புடன் கேட்ட, எனக்கு தியாகராஜர் வேண்டும் என்று பதிலளித்தான் முசுகுந்தன். திகைப்படைந்த தேவேந்திரன் 6 தியாகராஜர் உருவங்களை ஒரே போல வடிவமைத்து முசுகுந்தனிடம் காட்டினான். தியாகப் பெருமானின் அருளாசியுடன் உண்மையான தியாகராஜரை அடையாளம் கண்டு கொண்ட முசுகுந்தன் அவரை திருவாரூர் கொண்டு வந்து வன்மீக நாதர் கோயிலுக்கு தென்புறம் கோயில் அமைத்து அங்கு அமர்த்தினான் என்கிறது தல புராணம்.